நோய்கள், தொற்றுகள் பரவி கொண்டிருக்கிறது. உங்களை நீங்கள் பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களை சார்ந்தவர்களையும் பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ளுங்கள். மனநிலைக்கு நல்ல புத்தகங்களையும் நல்ல விஷயங்களையும் கேளுங்கள். உங்கள் அனைவரது பங்களிப்பும் நமது தமிழ் திண்ணைக்கு உரமாகவும் வரமாகவும் இருக்கிறது. உங்களுடைய அனைவருடைய பங்களிப்பையும் இந்த இடத்தில் குறிப்பிட்டுவிட்டு இன்றைய தமிழ் திண்ணையை தொடங்கலாம். முதல் பங்கேற்பாளர் லாவண்யா அவர்கள் உங்களுடைய பங்களிப்பை நல்குக. வாழ்த்துக்கள்.
நன்றி மணி ஐயா அவர்களே, ரொம்ப சிறப்பு. தொடர்ந்து நம்மளுடைய இந்த ரெட்ஃபோர்ட் தளத்துல தமிழ் திண்ணை நிகழ்ச்சி 45வது நிகழ்ச்சியா இன்னைக்கு சிறப்பா நடந்துட்டு இருக்கு. உங்க எல்லாருக்கும் முதற்கண் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு மாதமும் நம்மளுடைய தமிழ் ஆர்வமுள்ள அன்பர்கள் நம்முடைய சங்கர் ஐயா அவர்களும் மணி ஐயா அவர்களின் தலைமையில சிறப்பா இந்த குழு தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். இதன் மூலமா தான் வந்து ஏதாவது வித்தியாசமா நம்மளும் தேடி படிக்கணுமே அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டும் விதமா அமையுது. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருந்தா கூட இன்னும் அதை பத்தி தேடும் பொழுது பல வியப்பான தகவல்கள் கிடைச்சிக்கிட்டே தான் இருக்குன்னு தான் சொல்லணும். பொக்கிஷங்கள் கொட்டி கிடக்கின்றன அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில இன்னைக்கு பெண் கதாபாத்திரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நிறைய கதாபாத்திரம் பத்தி ஒரு 2-3 பேசலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்துலதான் தலைப்புல வெறுமனே பெண் கதாபாத்திரங்கள்னு கொடுத்திருந்தேன். ஆனா விஷயங்கள் தேட தேட ஒருவரை பற்றியே வந்து அவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சதுனால சரி ஒவ்வொரு கதாபாத்திரமா சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு கதாபாத்திரம் பத்தி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பெண் கதாபாத்திரம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராமாயணத்துல மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையா ராமாயணம் அமைவதற்கான முக்கிய காரணமா இருந்தவங்க வந்து கைகேயி அப்படிங்கிற பெண் கதாபாத்திரம். அவங்கள பத்திய விஷயங்கள் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த கைகேயி அப்படிங்கிறவங்க எல்லாருமே வந்து பேரை கேட்ட உடனே வந்து இவங்களாலதான் ராமர் காட்டுக்கு போனாருன்ற ஒரு கோபம் தான் முதல்ல எல்லாருக்குமே ராமாயண கதை கேட்டவங்களுக்கு எல்லாருக்குமே வருகின்ற முதல் கேள்வியும் சரி ஒரு எண்ணமும் சரி என்னன்னா அவங்க மேல ஒரு கோபம் தான் எல்லாருக்குமே முதல்ல வரும். ஆனா அவங்கள பத்தி தேடி விஷயங்களை படிக்கும் பொழுதுதான் எப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த குணமுடைய ஒரு பெண்ணாக அவங்க கைகேயி இருந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் புரிய வருது. அதை பத்திய பகிர்வு தான் இன்றைக்கு. இந்த இவங்க வந்து கைகேயி வந்து எந்த ஊர்ல பிறந்திருக்காங்க அப்படின்னா கேகேய நாடு அப்படிங்கிற நாட்டுல பிறந்த ஒரு பெண். அவங்க அப்பா பேர் வந்து அஸ்வபதி அப்படிங்கிற இவங்க வந்து பிறக்கிறாங்க. அதுவும் எப்படின்னா அவருக்கு நிறைய புதல்வர்கள், அவருக்கு வந்து 7-8 ஆண் மகன்கள் இருக்கிறாங்க. அதுல ரொம்ப குறிப்பிட்ட ஒருத்தர் சொல்லணும்னா யுதாஜித் அப்படிங்கிறவர் தான் அவருடைய 6-7 சகோதரர்கள் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெண் குழந்தை வேணும், அதுவும் சரஸ்வதியின் அம்சமாகவே எனக்கு பெண் குழந்தை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதியை நோக்கி தவம் இருந்து அஸ்வபதி மகாராஜாக்கு கிடைக்கின்ற பெண் தான் இவங்க கைகேயி. அவங்களுடைய இயற்பெயரா வந்து அவர் என்னன்னா சரஸ்வதின்னு தான் பேர் வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு சரஸ்வதின்னு பேர் வச்சு இந்த 6-7 சகோதரர்களோட ரொம்ப இணையா அவங்கள மாதிரியே எல்லா விஷயத்திலையும் கேள்வி ஞானத்திலையும் சரி, அந்த வாள் வித்தை, அரசர்களுக்குரிய அரச குமாரியா இருந்தாலும் என்னென்ன அந்த போர் சம்பந்தமான விஷயங்கள்லாம் கத்துக்கணுமோ அது எல்லாமே ரொம்ப ஆர்வத்தோட எல்லாமே ரொம்ப ஈடுபாடோட கத்துக்கிட்டு ரொம்ப சிறப்பா வளர்றாங்க இந்த கைகேயி. அப்புறம் கைகேயி நாட்டுல கேகேயி நாட்டுல பிறந்த மகள் அப்படிங்கறனால எல்லாருமே அவங்களுக்கு கைகேயி அப்படின்னு சொல்லி அந்த பெயரே நிலைச்சிடுது. அவங்களுடைய இயற்பெயரா வச்சது வந்து சரஸ்வதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த அஸ்வபதி மகாராஜாவை பத்தி பார்க்கணும்னா அவர் எத்தகைய சிறப்பு வாய்ந்தவர் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, குதிரைகளின் தலைவன் அப்படிங்கிறது தான். அஸ்வம்னா குதிரை, அஸ்வபதி அப்படின்னா குதிரைகளின் தலைவன் அப்படிங்கிற பொருள். போர்க்கலைகள்ல சிறந்து விளங்குகின்ற ஒருத்தர். அது போக அவருக்கு வந்து பறவைகள் விலங்குகள் பேசுகின்ற பாஷை அவருக்கு புரியக்கூடிய, அந்த பறவைகள் விலங்குகளுடைய மொழி புரியக்கூடிய ஒரு திறமை வாய்ந்தவரா இருந்திருக்கிறாரு அந்த அஸ்வபதி மகாராஜா. அதற்கப்புறம் ரொம்ப சிறப்பா வைஸ்வானர வித்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித்தை, இது மூலமா அவருக்கு வந்து முன் ஜென்மம், இப்ப யாராவது போய் அவர்கிட்ட பேசுறாங்க அப்படின்னா அவங்களுடைய முன் ஜென்மத்தை பற்றிய விஷயங்களை அறிந்து அதற்கு ஏதாவது பரிகாரம் செய்வதற்கெல்லாம் இப்ப கேட்கிறோம் இல்லையா, அப்ப அதுல இருக்கிற குறைபாடுகளை நீக்குவதற்காக என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத கணித்து கூறக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஞானமும் அவருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லணும். அப்ப இது எல்லாத்தையுமே கைகேயி என்ன பண்றாங்கன்னா அவங்க வந்து கத்துக்கிறாங்க அவங்க அப்பா கிட்ட இருந்து ஆர்வமா. அப்ப இவங்களுக்கு வந்து இவங்களோட அம்மா ரொம்ப சிறப்பா தான் வளர்த்துட்டு இருக்காங்க, எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்போ ஒரு தடவை என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா அந்த அஸ்வபதி மகாராஜாவும் அவங்களுடைய மகாராணியும் நடந்து போயிட்டு இருக்காங்க ஒரு நந்தவனத்துக்குள்ள. அப்ப ரெண்டு அன்னப்பறவைகள் பேசி சிரிக்கிறது அஸ்வபதி மகாராஜாவுக்கு புரிஞ்சிருது. அதனால அவர் என்ன செய்யறாருன்னா, அவங்க அந்த அன்னப்பறவைகள் பேசுறது புரிஞ்ச உடனே இவங்க சிரிக்கிறாரு அந்த மகாராஜா. அந்த ராணிக்கு அது என்னன்னு தெரியல. அப்போ அந்த இவருக்குரிய சாபம் என்ன அப்படின்னா, இந்த விலங்குகள் இதெல்லாம் பேசுறதை வெளிப்படுத்தினா உனக்கு மரணம் நிகழும் அப்படிங்கிற ஒரு சாபம் அவருக்கு இருக்கு. அப்ப அவர் வந்து எக்காரணத்தை கொண்டு அதை வெளிப்படுத்தக்கூடாது. அப்ப இவங்க என்ன கேக்குறாங்கன்னா, நீ எதற்காக சிரிச்ச, அந்த பறவைகள் ஏதோ வந்து பேசுறது புரிஞ்சுதானே நீ சிரிச்ச, அது என்னன்னு எனக்கு சொல்லு அப்படின்னு மகாராணி வந்து கேக்குறாங்க ராஜா கிட்ட. அப்ப ராஜா வந்து என்னுடைய உயிருக்கே ஊறு விளைவிக்கும் இதை சொன்னான்னு தெரிஞ்சும் கூட நீ கேக்குறையே, அதனால உன் கூட இனிமே வாழ மாட்டேன்னு சொல்லி அவங்களை என்ன பண்ணிடுறாருன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிடுறாரு. அப்போல இருந்து இந்த குழந்தை கைகேயி அந்த சின்ன குழந்தையா இருக்கிறதுல இருந்தே அப்போ அவங்கள பாத்துக்கிறதுக்காக வர்றவங்க தான் மந்தரை. அவங்க ரொம்ப சிறப்பா ஒரு தாயின் இடத்திலிருந்து, தாதியா மட்டும் இல்லாம தாயின் இடத்திலிருந்து இந்த குழந்தையை அப்படி பாராட்டி சீராட்டி வளர்க்குறாங்க. அப்ப திருமண வயது வரும் பொழுது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்க அப்படின்னா, இவங்களை வந்து இப்படி நல்லா சீராட்டி இவங்க வளர்த்துட்டு இருக்காங்க. இந்த மந்தரை இவங்க அண்ணன் தம்பியோட ரொம்ப அந்த அண்ணன் 5 பேரோட சகோதரர்களோட ரொம்ப சிறப்பா வளர்ந்துட்டு இருக்காங்க. எல்லா கலைகளையும் கத்துக்கிட்டு நல்லா வளர்ந்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு தடவை என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா தசரத மகாராஜா வர்றாரு. அவர் எதுக்காக வர்றாரு அப்படின்னா, அவருக்கு புத்திரர்களே கிடையாது, 2 மனைவி இருக்கிறாங்க.
அவங்க வந்து கௌசல்யா சுமித்ரன் ரெண்டு மனைவி இருந்தும் குழந்தைகளே இல்லை. அப்ப இதுக்கு என்ன செய்யறது? இந்த ராஜா அஸ்வபதி மகாராஜாக்கு வந்து முன் ஜென்மத்துல இருக்கிற விஷயங்கள் எல்லாம் தெரியும் இல்லையா? அவர்கிட்ட போய் கேட்டா ஏதாவது நமக்கு அதுல குறைகள் இருந்தா அதை நிவர்த்தி பண்றதுக்கான பரிகாரத்தை கேட்டுட்டு வரலாம்னு சொல்லிட்டு அஸ்வபதி மகாராஜாவை பாக்குறதுக்காண்டி இவர் வராரு. வர்றதுக்கு வரும்பொழுது அஸ்வபதி மகாராஜாவுக்கு முன்னாடியே அவர் வந்து கைகேயியை சந்திக்கிற சந்தர்ப்பம் வருது. அப்ப கைகேயி வந்து இதே அவங்களுக்கும் அந்த கலை பத்திய விஷயங்கள் தெரிஞ்சதுனால அவங்க என்ன பண்றாங்கன்னா முன் ஜென்மத்துல என்ன நடந்துச்சுங்கிறதெல்லாம் சொல்லிட்டு சொல்றாங்க. தசரதன் மகாராஜா முன் ஜென்மத்துல சூரியனா பிறந்திருக்கிறாரு. அவருக்கு 3 மனைவிகள், காயத்ரி, சாவித்ரி, சரஸ்வதி. அதோட அம்சமா தான் கௌசல்யா சுமித்ரை நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. இப்ப சரஸ்வதி அப்படிங்கிற ஒரு அம்சத்தை நீங்க கல்யாணம் பண்ணணும், அதற்காக நீங்க என்னை மணந்துக்கோங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு புத்திரர்கள் பிறப்பார்கள், அதனால என்ன வந்து பெண் கேட்டு எங்க அப்பா கிட்ட நீங்க போய் பேசுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அப்போ அந்த தோஷம் நீங்கி, ஏதோ ஒரு தோஷம் உங்களுக்கு இருக்கு, அது நீங்க பூர்வ ஜென்மத்தோட தோஷம், அது நீங்கி உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க. அவங்க அப்பாவும் அதை கேட்டுட்டு சரின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கான கல்யாணம் நிச்சயம் பண்ணி கல்யாணம் நடக்குது. அதற்கப்புறம் குழந்தை வேணும் அப்படிங்கறத இது பண்றதுக்காக ரிஷிசிங்கர் மூலமா புத்திர காமேஷ்டி யாகம் செஞ்சதுக்கு அப்புறம் 3 மனைவிமார்களும் கர்ப்பம் அடைந்து இந்த கடவுளோட அம்சமே குழந்தையா பிறக்கும் தான் இந்த நால்வரும் பிறக்கிறார்கள், ராமர், லக்ஷ்மணர், சத்ருகுணன், பரதன். அப்போ இந்த இவங்க வந்து அந்த கல்யாணம் ஆகி போகும் பொழுது தன்னோட தாய் வளர்த்த தாயை விட்டுட்டு போக முடியாம அழுகை தாங்க முடியாம ராஜா என்ன பண்றாரு, மந்திரையும் நீ கூடவே கூட்டிட்டு போயிருன்னு சொல்லிட்டு கூடவே அனுப்பிச்சு வைக்கிறாரு. அப்படி இங்க இவங்களோட நாட்டுக்கு வந்தவங்க, அயோத்திக்கு வந்தவங்க தான் இந்த மந்திரை. இவங்க எப்படி இந்த இவங்க இருக்காங்க, கைகேயி இருக்காங்க அப்படின்னா, தான் பெறாத மகனான ராமன் மேல அவ்வளவு பிரியமா, அப்படி ஆர்வமா அவனை குழந்தையில இருந்து வளர்க்கறதுல ரொம்ப சிறப்பா ஒரு இன்னொருத்தவங்களோட குழந்தைன்னு இல்லாம தன்னுடைய புதல்வராகவே அவங்க வளர்க்குறாங்க. ராமரும் அவங்க மேல ரொம்ப பாசமா இருக்காரு. அவ்வளவு நன்மைகள் செய்து வளர்க்குறாங்க இந்த ராமனுக்கு. அப்போ இதுல என்ன ஆகுது அப்படின்னா, இந்த தசரதன் வந்து ஒரு தடவை ஒரு போருக்கு போறாரு. எந்த போருக்கு போறாருன்னா, இந்திரருக்கும் அசுரர்களுக்கும் நடக்கிற போர். அதுல சம்பாசுரன் அப்படின்னு ஒருத்தன் இருக்கான். அவனை எதிர்த்து போரிடுறதுக்காக தசரதன் போகும்பொழுது கூடவே கைகேயி நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப போகும்பொழுது என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து 10 ரதங்களையும் 10 விதமான திசைகள்ல இருந்து அவங்களுக்கு எதிரி வந்தா கூட போரிடுறதற்கான ஒரு திறமை உள்ளவர் தான் அந்த தசரதன். அவரும் சுத்தி சுத்தி போரிடுறாரு. அப்போ ஒரு தடவை சம்பாசுரன் வந்து 10 திசையில இருந்தும் தாக்கும் பொழுது இந்த தேரோட அச்சாணியானது முறிந்து விடுகிறது. அப்ப இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, இவங்களுக்கு ஒரு சாபம், துர்வாச முனிவர் இவங்க நாட்டுல வந்து இது தவம் பண்ணணும்னு சொல்லி உட்காந்து பல வருடங்களா தவம் பண்ணுவாரு. அப்ப சின்ன வயசா இருந்த இந்த கைகேயி இவர் உண்மையிலேயே உயிரோட தான் இருக்காரா இல்லையான்னு பாக்குறக்காண்டி அவருடைய நாசியில போய் விரல்களை வைத்து சோதிக்கிறாங்க. அதன் மூலமா கோவப்பட்ட துர்வாசர் இவருக்கு ஒரு சாபம், இவங்களுக்கு ஒரு சாபம் கொடுத்துடுறாங்க, உன்னுடைய இந்த விரல்கள் இரும்பாக போக கடவுதுன்னு சொல்லிடுறாங்க. அப்ப அதை வந்து இவங்க அப்புறம் தான் புரிஞ்சுக்கிறாங்க, இவ்வளவு எவ்வளவு சக்தி வாய்ந்தவர் நம்ம விளையாட்டுத்தனமா இப்படி பண்ணிட்டமேன்னு கேட்கும் பொழுது அவரு சரி உன்னை மன்னிக்கிறேன், ஆனா நீ எப்பெல்லாம் விரும்புறியோ அப்போ உன்னுடைய விரல் இரும்பாக மாறட்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துடுறாரு. வரத்தையும் கொடுத்துடுறாரு, சாபத்தையும் கொடுத்து அதற்கான ஒரு வரத்தையும். அப்ப அதை சரியா பயன்படுத்தி தசரதனுடைய அந்த தேர் அச்சாணியானது முறியும் பொழுது இவர்களுடைய விரலை வைத்து அந்த அச்சாணி அந்த இடத்துல இவங்க விரலை வச்சு தசரதனை காப்பாத்துறாங்க. அப்ப அந்த போர்ல இவர் வெற்றி பெற்றதுனால அவர் வந்து 2 வரங்களை தருகிறேன்னு மகிழ்ச்சியோட சொல்றாரு. அப்ப அவங்க நான் இப்ப கேட்கல, நான் தேவைப்படும் போது கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்கல. அப்ப இப்படி நாட்கள் செல்ல செல்ல ஒரு கட்டத்துல ஆனா என்ன பண்றாருன்னா, ராஜா வயசாயிடுச்சு எனக்கு, ராமர் கிட்ட இதை கொடுத்துடலாம் அப்படின்ற இடத்துக்கு வர்றாரு. வரும்பொழுது இந்த செய்தியை கேள்விப்பட்ட மந்தரை வேகமா கைகேயியை போய் பார்த்துட்டு அவங்க கிட்ட சொல்றாங்க, நீ பிறந்தது ராஜகுலம், வளர்ந்தது இளவரசியா, கல்யாணம் ஆகி வந்தது ஒரு ராஜ வம்சத்துல வந்த, இப்போ உன்னுடைய மகன் இந்த வாரிசுரிமை அப்படிங்கிறது படி முதல் இதுல ராஜாக்கு வந்து அவனுக்கு தானே போகுது, உன்னுடைய மகன் ராஜாவாகல அப்படின்னு சொல்லும் பொழுது எவ்வளவு அப்பாவித்தனமான ஒரு மனதுடைய கைகேயியா இருந்தா அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னா, என்னுடைய ராமனுக்கு அப்புறம் பரதனுக்கு தானே அந்த பதவி வரப்போகுதுன்னு சொல்றாங்க. அதாவது ராமனுடைய பிள்ளைக்கு போகுன்றது கூட தெரியாத அளவுக்கு அப்பாவித்தனமா இருக்கிறாங்கன்னு குறிப்பிடுறாங்க கைகேயியை பத்தி. அப்போதான் இவங்க வந்து சொல்றாங்க, எடுத்து வாரிசு உரிமைப்படி ராமனுடைய பையனுக்கு தான் போகும், பையனுக்கு வரவே வராதுன்னு சொல்றாங்க. அப்பயும் அவங்க கவலைப்படல. ரொம்ப சந்தோஷமான செய்தியை நீ சொல்லியிருக்குன்னு அவங்க கழுத்துல அணிந்த ஒரு சரத்தை, ஒரு பெரிய தங்க காசு மாலை மாதிரி இருக்கிற ஒரு அணிகலனை எடுத்து அவங்களுக்கு அணிவிக்கிறாங்க. அவங்க அவ்வளவு ஒரு அன்பான ஒரு பெண் தான் இந்த கைகேயி. அப்ப இப்படி போயிட்டு இருக்கும் பொழுது அப்ப இவங்களுக்கு தெரியும் ஏற்கனவே இவருக்கு வந்து ஒரு சாபம் இருக்கிறது. யாருக்கு? தசரதனுக்கு. சிரவனுடைய இதை வந்து யானைன்னு நினைச்சு கொன்னதுனால அவங்களுடைய அப்பா அம்மாவுடைய சாபம், புத்திரனை பிரிந்து நீயும் இறந்து விடுவாய்ங்கிற ஒரு சாபம் இருக்கு அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியும். அப்ப இந்த மந்திரை வந்து உனக்கு அரசாட்சி உன்னோட பையனுக்கு வேணுங்கிறத தூண்டி தூண்டி ஒரு அரை மணி நேரம் இவங்கள்ட்ட பேசிட்டு போறாங்க. அதற்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இவங்க என்ன கேக்குறாங்க, 2 வரங்கள். ஒன்று, ஒரு வரத்தின் மூலமாக ராமன் காட்டுக்கு செல்வது, இன்னொரு வரத்தின் மூலமாக பரதன் வந்து நாடாள்வது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ அதை சொன்ன உடனே கேட்ட உடனே தசரதன் வந்து ரொம்ப துயருற்று அதை ஒத்துக்கவே முடியாதுன்னு சொல்றாரு. ஆனா இவங்க ரொம்ப உறுதியா இந்த முடிவுல நிக்கிறாங்க. அதே மாதிரி நடந்து ராமர் காட்டுக்கு போயிடுறாரு, தசரதன் இறந்துடுறாரு. அதற்கப்புறம் கேகய நாட்டுக்கு விடுமுறைக்காக சென்றத இவங்க பரதனும் சத்ருகனும் திரும்பி வந்து அவருடைய ஈமைக்கிரியை எல்லாம் செய்யறாங்கன்ற மாதிரி கதை. அப்ப இந்த ராமர் காட்டுக்கு போன காரணமே இவங்களாலதான் அப்படிங்கிற கோபத்துல நம்ம இருப்போம். இதுல என்ன இதுல பாத்தீங்க அப்படின்னா, இந்த கைகேயி அந்த 2 வரங்களை அப்பவே கேட்டிருக்கலாம். ஆனா அவங்க தக்க சமயம் வரட்டும் அப்படின்னு காத்திருக்கிறாங்க. அதோட கூட அவங்களுக்கு அந்த வைச்வானர வித்தைங்கிற மூலமா பூர்வ ஜென்மத்துல நடக்கிறது என்னன்னு தெரியும், இனி வருங்காலத்துல நடக்கிறது என்னன்றதும் தெரியும். அப்ப அவங்களுக்கு ஏற்கனவே தெரியுது இந்த ராமரால் ஆக வேண்டிய காரியங்கள் பல இருக்கின்றன, ராவணனை வதம் செய்வதற்காக ராமன் அங்கே சென்றாக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுங்கிறதெல்லாம் இவங்களுக்கு கணிக்க முடிகிறது. இதை ராமரும் அறிவார். அதனாலதான் அவர் எந்த இடத்துலயுமே கைகேயியே குறை சொல்லவே இல்லை. காட்டுக்கு போன்னு சொல்லும் பொழுதும் அவர் சந்தோஷமா தான் கிளம்புறாரு. கைகேயியை எந்த இடத்துலயுமே கோவப்படவே இல்லை. பரதன் கூட நீ எல்லாம் ஒரு அம்மாவான்னு கேட்டு சண்டை போடுறாரு. ஆனா ராமர் ஒரு இடத்துல கூட அவங்கள இது பண்ணவே இல்லை, நிந்திக்கவே இல்லை. அப்போ அந்த இரண்டு வரங்களை எப்படி பயன்படுத்துறாங்க அப்படின்னா, காட்டை ஆண்டு வா அப்படிங்கிற மாதிரிதான் அவங்க சொல்றதே இருக்கு. சொல்லிட்டு பரதனை வந்து நாடாளணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இவர் வந்து புத்திரனை இழந்து வாடுவார்னு அவங்க சிரவனோட அம்மா அப்பா சாபம் கொடுத்திருப்பாங்க. அப்ப புத்திரனை இழந்து வாடுவார் அப்படிங்கிறதுக்கு, இழந்துனா அந்த புத்திரன் இல்லாமலே போயிட்டா எவ்வளவு கஷ்டமா இருக்கும், அப்ப பிரிச்சு வைக்கலாமே, இழந்து போவதை விட பிரித்து வைப்பது பரவாயில்லையே அப்படிங்கிற எண்ணத்துலதான் அவங்க வந்து பிரியமான புத்திரன் ராமனை காட்டுக்கு அனுப்புதல்ங்கிறது இழப்பதற்கு சமம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாங்கன்னா ராமனை காட்டுக்கு அனுப்புறதற்கான வரத்தை கேட்கிறார்கள். அடுத்து இன்னொரு சாபம் என்ன இருக்குது அப்படின்னா, இந்த இதுல 4 பேர்ல யார் ராஜாவானாலும் அவங்களுடைய உயிருக்கே, ராஜாவாகின்றவங்களுக்கு உயிருக்கு ஊர் இருக்கின்றது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வருது. ஏன்னா வருங்காலத்தை கணிக்கக்கூடிய அந்த ஒரு திறமை இவங்களுக்கு இருக்கிறதுனால பரதன் ராஜாவானாலும் யாரா இருந்தாலும் அவங்களுக்கு உயிருக்கு ஊர் இருக்கு. அப்ப ராமன் ராஜாவானானா அவனுக்கு உயிருக்கு பாதகம் இருக்கின்றனால நம்ம பையனை அந்த இடத்துல வச்சிடலாம், பரதனுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லங்கிற ஒரு எண்ணத்துல எந்த தாய் அதை செய்யறதுக்கு துணிவாங்க. அப்ப அப்படி ஒரு வருங்காலத்தை கணிக்கக்கூடிய இத்தனை திறமைகளை வச்சு இந்த ஒரு சூழ்நிலையில 2 வரங்களை எப்படி தனக்கு தன்னுடைய 4 புதல்வர்களுக்கும் பாதிப்பில்லாதவாறு, அவர்களுடைய உயிருக்கு ஊர் இல்லாதவாறு, வேற வழியே இல்லை, யாராவது ஒருத்தர் அந்த இடத்துல இறந்து போவதற்கான ஒரு சூழ்நிலை வரும்பொழுது தான் விதவையானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்கன்னா இந்த மாதிரியான 2 வரங்களை கேட்கிறார்கள். இப்ப அத்தகைய ஒரு அன்பு வாய்ந்த அந்த கைகேயினாலதான் அந்த ராவண வதம், அந்த பெரிய அரக்கனுடைய வதம் நடக்கின்றது. எத்தனையோ பேருக்கு சாப விமோச்சனங்கள் கிடைக்கின்றது, எத்தனையோ மாற்றங்கள் அந்த ராமாயணன் கதையில. அதுக்கப்புறம் ராமர் அங்க போகாம இருந்திருந்தானா ராமாயண கதை அந்த இடத்துலயே முடிஞ்சிருக்கும். ராமர் ராஜாவாயிருப்பாரு, அந்த ராமராஜ்யம் அப்படின்னு அப்பவே முடிஞ்சிருக்கும். ஆனா ராமாயண கதை இத்தனை இதா தாண்டி இத்தனை பேருடைய பராக்கிரமங்களையும் வீர தீர செயல்களையும் நமக்கு தெரிவிப்பதற்காகவும், தன்னையே ஒரு பழிய, தன்மேல ஒரு பெரிய பழி விழுந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஏத்துக்கிட்டு இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த கைகேயி தன்னுடைய திறமையின் மூலமாக ஒரு பெரிய ராஜ்யத்தை எவ்வாறு இதா மாற்றுறாங்க அப்படிங்கிறதான் நம்ம இதுல பாக்குறோம். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த பெண் கதாபாத்திரமாக கைகேயி இருக்கிறாங்கிறத உங்ககிட்ட சொல்லி இன்றைய இதை வந்து நிறைவு செய்கின்றேன். அடுத்தடுத்த மாதங்கள்ல வெவ்வேறு கதாபாத்திரங்களை பற்றி உங்கள்கிட்ட பேசுறேன். ரொம்ப ரொம்ப நன்றி, இப்படி ஒரு வாய்ப்பு வழங்கியதற்கு நன்றி.